ஹாய், நான் கானா சுதாகர் எழுத்துக்கள். தம்பி ஏழுமலை, இவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. நிறைய சாங்ஸு, நிறைய நாடக குழுலாம் நடத்துகிற நிறைய விஷயத்த அவர் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாரு. அந்த யூடியூப் நேம் வந்து welcome Elumalai. மறக்காமல் அதை பாருங்கள். நிறைய வீடியோலாம் இருக்கும். அழிஞ்சு வர நிறைய கலைகள்லாம் அவர் வந்து வீடியோ ஷூட் பண்ணி அதை போடுறாரு. அவர் இன்னும் நிறைய அதை மெருகேற்றுறாரு. அதனால் welcome Elumalai YouTube சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பி ஏழுமலைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அழிஞ்சு வர கலைக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
நான் காலம்புறா பெண்ணா பிறந்து ஒரு பாவம் செய்யல.
ஆமா.
எனக்கு தாய் தந்தை சுகமும் கிடைக்காது, கட்டின கணவனாலே சுகமும் கிடைக்காது, உற்றார் உறவினால சுகம் என்பதே கிடையாது.
கிடையாது.
நான் தனியா வாழ்றாகிறாங்க பிரம்மதேவன் தலைவிதி எழுதிட்டான்.
ஐயோ,
நீ தெரியாமலே போயிருந்தா கூட நான் சந்தோஷமா எது கணவர் போயிட்டாருன்னு நினைச்சுன்னு இருப்பேன்.
என்ன சின்னர்களாம்மா?
எல்லா உண்மையும் சொன்ன பிற்பாடு உன்னை வழி கூட்டு அனுப்பதற்கோ உன்னை விட்டு கொடுப்பதற்கோ நான் ஒரு வகையிலும் நான் பெண் காரணம் இல்லையே.
ஐயோ,
என்னோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன்.
ஆமா.
எனக்கு அந்த குடுப்பனை இல்லை.
ஆமா.
இதுக்கு மேல உங்களை தடுக்கவும் முடியாது.
ஆமாம்மா.
அதனால அமராகிய குருட்சேத்திர பூமிக்கு போறீங்களா?
அதனால் புறப்பட வேண்டும்.
திருமண பந்தலிலே என் கரத்திலே கொடுத்த அந்த தாலி சுமக்கிற தருவாயில் எனக்கு தாம்பலம் கொடுத்தீங்க அல்லவா?
ஆமா. ஆமாம்மா.
அந்த
அந்த தாம்பலத்தை மறு தாம்பலமாகவே இப்ப நான் உங்களுக்கு தரேன்.
தர வேண்டும்.
போறீங்களா?
உண்மைதான்.
போறீங்களா?
போகிறேன்.
போறீங்களா?
கொடி கொடி.
போங்க. ஐயோ! ஆண்டவா, வேண்டாங்க, நான் கொடுத்த தாம்பலம் கூட தவறுதுங்க. போக வேண்டாங்க, ஒரு காலு பிடிச்சு கேட்கிறேங்க, போக வேண்டாங்க.
பொன்னுருவி,
ஆண்டவா,
பற்று பாசங்கள். நீ யார்?
மனைவி
பக்கம் நிற்கின்றதே இவன் யார்?
ஏன் பிள்ளை விசுவக்கேது?
அப்பா,
டேய் காலை பத்தி அப்பா போக வேண்டாம். குடிச்சது பூமி அழடா அழடா.
அப்பா, அப்பா, எங்களுடைய இருந்துங்களப்பா, போக வேண்டாம் அப்பா, குருஷேத்திரம் எங்களுடைய இருந்துங்களப்பா, வேண்டாம் அப்பா, அப்பா.
பொன்னுருவி, விடாமல் என்னை பிடிக்கின்றாய்.
ஆண்டவா, ஆமாங்க ஆமாங்க.
அப்படிதானே? நீ எனக்கு மனைவி, இவன் எனக்கு மகன்.
மனைவி என் மகன் நம்ம பிள்ளை
ஆமாப்பா, அப்பா.
அதனால நீங்க தடுக்கிறீங்க.
தடுக்கிறோம், போகாத.
குருச்சத்திர பூமி போகாத. அடி நீ யாரோ, அடி நான் யாரோ, இப்ப நடுகின்ற இந்த பிள்ளை யாரோ? இந்த தாயாரோ, இந்த மகன் யாரோ?
கொஞ்சம் தவிக்கின்ற இந்த தந்தையாரோ.
இங்கே தவிக்கின்ற தந்தையாரோ.
இறைவா, நான் என்ன செய்வேன்? கொண்டிருக்க மனது கிடையாது. போ போ போ.
ஐயோ மகனே, மகனே, ஓடி வாடா. மகனே, ஓடி வாடா.
கொடுத்தால்ட்டு போயிட்டான்.
நீ யாரோ நான் யாரோ, நிற்கின்ற பிள்ளை யாரோ. உங்களுக்கு கல் நெஞ்சியா? பெற்ற பிள்ளை உனக்கு முக்கியம் கிடையாது, கட்டின மனைவி உனக்கு முக்கியம் கிடையாது.
ஆமா.
சாப்பாடு சாப்பிட்ட கடனை கழிக்க போறேன்னு சொல்லிட்டு போறாரு ஒரு ஆம்பளை. டேய், நான் வாழ்வதே உனக்காக தானே மகனே.
அம்மா
நீ அப்புறம் நாளையா
உன் தந்தை விட்டு போன மாதிரி நான் என்னைக்கும் நான் இறந்திருப்பேன். தாய் இல்லாம தகப்பன் இல்லாத என் பிள்ளை என்னைக்குமே தரதலையா இருக்க கூடாது. உன்னை ஆராட்டி சீராட்டின தாய் இருக்கிறேன்டா. என் வாழ்நாள் முழுவதும் மகனே உனக்காக நான் வாழ்வேன், எனக்காக நீருடா மகனே.
ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் ஆகட்டும் அம்மா.
போனால் போகட்டும், வா போலாம்.
அதாவது என்னவென்றால் கண்ணனும்
ஏய்
ஏய் ஏய் ஆமா.
கல்லினும் குருச்சேத்திரம் வந்தாரியா? இதே நேரத்தில் கண்ணனும் காண்டிவன் சர்பார் என்ன கதை சொன்னார்.
ஏய் ஏய்
ஏய், கொஞ்சம் ஆடு. ஓய் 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 மைத்துனா. யாரி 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 யாரி.
ஓட்டு மாமா, ஓட்டு ஓட்டு.
ஆ ஆ மைத்துனா, நான் ஓட்டினேன் பாராய். டேய் ரதமாதனை, இந்த ரதமாதனை அழகாண்டிவ வீரா. ஓட்டினேன் நானுமே காண்டிவன் கழுத்திட. ஓட்டினேன் நானுமே காண்டிவன் கழுத்திட. ஓட்டினேன் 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 ஓட்டினேன்.
ஓய் ஓய் மாமா, கண்ணனு காண்டிவன் கூடினார் குருச்சத்திர தந்தையை நாடினார்.
மைத்துனா,
இந்த கண்ணனு காண்டிவன் கூடினார் குருச்சத்திர தந்தையை நாடினார். அந்த கதக கண்ணனில் ஆவிய வாக்கவே, அந்த கதக கண்ணனில் ஆவிய வாக்கவே, இருவரும் கூடிய ஒரு மனமாகவே. ஓட்டு மாமா, ஓட்டு மாமா, மாமா ஓட்டு மாமா.
ஓட்டியா?
மாமா 10 8 18 நாள் யுத்தத்தை நிமித்து நேற்று வரை வேகமாக சென்ற ரதம்
ஆமா ஆமா ஆமா.
நாதா
இன்று தாமதமா போகக்கூடிய காரணம்.
ஓடுறதும் உன் குதிரை தாமதமா போறதுக்கு காரணம் ஓட்ட வேற ஆளு.
ஏன் குதிரை குதிரைக்கு டவுன் வைக்கல
ஏய், நான் ஓட்டுறேன், காரணம் உனக்கு தான் தெரியும்.
மாமா, உன் திருட்டு புத்தி எனக்கு தெரியாதா?
அதை சொல்லிட்டு
இந்த காண்டிவன் காசியில் இருந்த உடனே கண்ணனை பாதத்தை பண்ணி விடுவாள்.
உடனே பாதியோடக்கா பணியில அவங்க
பாதம் பணியில பொறுமையா போகுது. மாமா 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 மாமா
நல்லா நல்லா நல்லா.
நல்லா
அர்ஜுனா!
நீ பள்ளி கொள்வது என்ன?
பாம்பு.
டேய்,
பாம்புங்க.
பயமாக்குது. அர்ஜுனா, ஏன் உனக்கு அந்த சந்தேகம்?
மாமா, என்ன மாமா பள்ளி கொள்வது என்ன?
பாம்பு.
பாம்பு.
மாமா, அந்த பாம்பா பள்ளி கொண்டான். மாமா, பாண்டியா,
அர்ஜுனா,
மகாராஜா.
பாத்தியாடா மாலையா?
ஆமாங்க. ஆமா மகாராஜா.
தண்டுலப மாலை.
மாமா, இது என்ன மாலா?
இத எருக்கு.
இதுவா?
கண்ணாடி டேய், அது விநாயகர், இது தண்டுலப மாலைடா.
டேய், இது தண்டுலப சுலப மாலை.
மாமா, நீ தண்டூல் அப்ப மலை பார்ப்பா.
தண்டுலப மாலை.
அரி பின்னாடி எங்க கமல கண்ணா. உன் போனது கமல
அர்ஜுனா, அர்ஜுனா, ஆமாட்டா, மைத்தூனா
மாமா, பரந்தாமா, கோவிந்தா, நாராயணா, வைகுந்தா, வாசுதேவா, அண்ணா, அண்ணா.
பர்குடா, ஆட்டா நானே தான்டா.
மாமா,
எத்தனை வாட்டி கூப்பிட்டாலும் நானே தான்டா.
மாமா, இதைய காட்டுவன் ஒரு கோடி வணக்கம் மாமா.
அர்ஜுனா, எழுந்துரு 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 ஓய் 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 அர்ஜுனா, என் தங்கை சுபத்திரை மங்கை மாணவராகி தங்கை சுபத்திரை மங்கை மாணவராகி தந்தை என்னும் தானோ நன்மையாய் பணித்த காலே அதனாலே அர்ஜுனா வாழ்த்த விட முடியாது, குறையில்லாமல் வாழ்குவாய்.
மாமா மாமா, ஆஹா, மனமகிழ்ச்சி.
ஆகட்டும்.
என்ன நாள் மாமா?
பையா பாண்டியா மறந்தியா போச்சு.
மகாராஜா. ஆமாங்க, ஏங்க நேற்று
இன்னைக்கு நாளு,
இன்னைக்கு இன்னைக்கு நடப்பு, நாளைக்கு காரியம்.
நடப்பு, இன்னைக்கு நம்ம மூட்டை காரியம்,
நாளைக்கு
காரியம்.
நாளைக்குனா தவசம்.
ஏய் யார பாண்டியா, இன்னைக்கு நடப்பு, நாளைக்கு கருமாதி.
ஓ நீங்க நடப்பு.
ஆமா, நாளைக்கு
நீங்க நடப்பு,
ஓ நீங்க நடப்பு, நாளைக்கு காரியம்.
கருமாதி.
நாளானிக்கு கசுத்தல
யாருக்குடா?
நாளை கஷ்டப்பட்டால
ஏய்,
கரிசோறு.
பண்ணுகாரி
யாருக்கு யாருக்குடா நடப்பு?
யார கம்மியாடி கசரத்தல் பண்ணி போடுறாங்க. ஏ பண்ணி போடி சின்ன பையா.
சாமி ஐயாவுக்கு
அர்ஜுனா அர்ஜுனா, நேரம் கிடையாது.
மாமானி.
நேற்று 16 முடிந்து
முடிஞ்சு.
ஆஹா,
முடிந்தால் 17 நாள் சண்டை. ஆமாடா,
ஆமாங்க
தெரிந்தா அது இன்று 17 எப்படி ஆகும்?
17 நாள்.
ஆமா, அது இன்று 17 எப்படி ஆகும் மாமா? ஆமா, அது எப்படி ஆகும்? எங்களுக்கு போதுமா? எப்படி ஆகும்? எங்களுக்கு போதுமா? மாமா, விடிந்தால் 17.
அர்ஜுனா, ஆமா.
யாருக்கு ஜெயம், யாருக்கு அபஜயம், ஒன்றுமே புரியவில்லை.
ஜெயம் அபிஜயம்.
நான்
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா, இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது.
ஆ என்னங்க?
அர்ஜுனா, அது இன்றைய 17 எந்த நாள் ஆகாதுங்க அர்ஜுனா.
மாமா
இன்றைய 17 எந்த நாள் ஆகாதுங்க அர்ஜுனா. அர்ஜுனா அர்ஜுனா மைத்துனா அர்ஜுனா, இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது.
மாமா மாமா
ஆ
மாமா
வேணவே வேணாம்.
ஆ
இன்னைக்கு 17 நாளை பத்தி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஆமாங்க.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு விடுமுறை வேண்டும்.
ஆ ஆமாங்க, பொண்டாட்டி ஞாபகம் எடுத்துக்கிச்சு.
லீவு வேணுமா அவருக்கு? நோட்டீஸ் விடுறாரு.
மாமா, நீ இப்படி சொல்வது மாமா, நீ இப்படி சொல்வது மாமா, அது தப்பிதம் அல்ல உமா.
அர்ஜுனா,
ஐயா
ஒரு தப்பிதான் என்னால தந்தைய பார்க்கிறேன், ஒரு தப்பிதான் என்னால தந்தைய பார்க்கிறேன். நான் பார்க்கிற புடையவே பிடிக்கிறேன்.
அர்ஜுனா,
நீ இப்படியெல்லாம் சொல்றது நியாயமா?
சாயமா அது பின்ன பண்ண இங்க வந்து அது விடுங்க.
அது நீ செய்தது என்ன?
அது சொல்லு, எது சொல்ற?
ஏன் இப்படி சொல்ற?
ஏங்க சொல்றீங்க?
ஏன் எதற்காக?
அது எனக்கு மட்டும் தானே தெரியும்.
ஏன் என்ன
பதிவிட்டு கதி கலங்கி பஞ்சபாண்டவரே 13 வருஷமாக சதி செய்த துரியோதன வஞ்சகத்தால் சந்திரகுலம் விளங்கிடவே அதிசய பூபா. இதுவரையில் உங்களை நான் காத்து வந்தேன். இன்றைய 17இல் ஈசன் செயல் எப்படியோ இரணியர் பலங்கொண்ட கர்ணனின் நாகபானோ அதை தடுக்க அர்ஜுனா, அந்த நாகபானத்தை தடுக்க என்னால் ஆகாதப்பா, என்னால் ஆகாதப்பா, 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 என்னால் ஆகாதப்பா, ஆகாதப்பா, அர்ஜுனனே இன்று நாளில் அர்ஜுனா வேணாண்டா, ஏ வேணாண்டா.
மாமா, ஆஹா மாமா,
எனக்கு வரக்கூடியவன் கர்ணன்.
கர்ண வரல
கர்ணன் மட்டும் வரவில்லை, அவன் கையோட பாம்பை கொண்டு வரான்.
உம்பு பாம்பு பாம்பு பாம்புங்க
ஏய், அறிவு கட்டமாடி.
வர்றாங்க இவனுக்கு நான் தேர் ஓட்டுறேன்.
சொல்லுங்க. சேர் ஓட்டுறேன் கொண்டு வரான் விட்டாலும்
கர்ணன் பாம்பை கொண்டு வரான். கர்ணனை விட்டாலும் கர்ணன் கையில் இருக்கின்ற நாகாசுரம் விடாது.
கூடாது.
அப்படி நாகாசுரம் வரும் பொழுது அவன் மூஞ்ச வர்றான், என் முகத்தை வர்றான்.
வரும்போது ஆமாங்க ஆமாங்க, ஒரு புழு கலர் இருக்குது, புழு புல்லு கலர்ல இருக்குதுங்க.
எப்படி இது? இருவரும் ஒரு முகபாவனையா இருக்கிறான்.
ஒரே மாதிரி இருக்கிறீங்க.
நான் இவனுக்கு முன்னாடி உட்கார்ந்து ரதத்தை நடத்துறேன்.
உக்காந்துன்னு நீ நடத்துன்னு வரீங்க.
அந்த வரக்கூடிய நாகாஸ்திரம் என்ன நடக்குது?
பாம்பு நேரா ஒரே மாதிரி இருக்கிறான்.
இவனா அவனா?
ஓ இவன் அவனா ஒருவேளை நினச்சிக்கின்னு ஒண்ணு போட்டு தள்ளிச்சுனா ஓ முன்னாடி தாலி எடுத்துட்டு நடுவாட்டில் ஓ முன்னாடி நின்று நடக்கும்.
இப்போ ஒருவேளை நான் தான் இவன் நினைச்சுன்னு ஏன் தலையே? ஐயோ அர்ஜுனா ஏனடா
மாமா, இந்த பாம்பு எப்படி இருக்கு?
அது பாம்பு.
எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க.
ஏய்
நீயே சொல்றீங்க, நீயே
மாமா,
ஏய்
சொல்லிடுங்க.
அந்த குற்றமற்ற சிவனுக்கோர் குண்டலமா
ஓஹோ
பொன்னால
இந்த கோரு திருமாலுக்கொரு குடையும் மானா.
ஒரு திருமாலுக்கு ஒரு குடையுமானாய்
குடையும் மாறான்
மாமா, பாத்தியா, கைலாயமே கோவிலாக வைத்திருக்கக்கூடிய
ஆஹா ஆமா
வீட்டிற்கும்படியான
முக்கன் படைத்த பரம கடவுள் அவர் காதில் நச்சதோடா இருப்பது பாம்பு.
பரம கடவுள். ஆமா, ராஜ தோடா இருப்பது.
பாம்பு
ஆமா
நீ தினமும் பள்ளி கொள்வது பாம்பு.
ஆமா, பாம்பு
பாம்பு
உங்களை விடு,
வீடு.
விடு உமா
உன் தங்கச்சி இருக்க
ஆமா,
பார்வதி
உமா பார்வதி, அது கையில இருக்க கங்கண வளையல், அது பாம்பு.
பார்வதி. ஆமா, பழைய பாம்பு.
உன் குடும்பம்
அது பாம்பு.
குடும்பம் பாம்பு வருமா?
பாம்பு குடும்பம்.
ஏ பாம்பு
ஆமா,
அது ஒரு வாலாறுபட்ட ஒரு நொல பாம்பு.
ஆ பாம்பு.
மொட்டை வால் பாம்பு.
அது வாழலாமா?
ஆ போய் போய் விடுங்க.
பயப்படலாமா?
அர்ஜுனா, அந்த பாம்பலா இருக்கட்டும்,
சரி,
ஆ
அதெல்லாம் அது பாட்டு கிடக்குது சிவனியான இந்த பணியில குளிர்ல.
அது கிடக்குது
ஆனா கர்ணன் கையில இருக்கிறது பாரு பாம்பு.
எப்படி
பாம்பு.
அடங்கது ஒரு விதமான பாம்பு செய்யாதே அர்ஜுனா விம்பு. அது ஒரு விதமான பாம்பு என்னிடம் விம்பு. பதமான சுசனன் பல்லை பீடுங்கவும், பதமான சுசனன் பல்லை பீடுங்காமல் எதிராளி கர்ணனை யமலோகம் சேர்க்கவும். ஏ அர்ஜுனா, ஏ யாரு
மாமா சபா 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 உடப்பா.
செய்யாதே அர்ஜுனா.
ஓ
அர்ஜுனா?
ஆ
அது ஒரு விதமான பாம்பு.
ஏய், அந்த பாம்பெல்லாம் விடு, இது மோசமான பாம்பு.
அது விடுங்க, அது மோசமான இருக்குங்களே.
ஆமாண்டா.
மாமா ஓ மாமா பாப்பா அந்த பாம்புக்கு பயப்படலாமா? அந்த பாம்புக்கு பயந்து வீம்புகள் பேசுறாய். அந்த பாம்புக்கு பயந்து வீம்புகள் பேசுறாய். இந்த பக்குர திக்குற பகையை முடியும். மாமா ஆமா 10 8 18 நாள்.
ஆமா
நாலு
ஆமா,
நேற்று 16 நாள் வரை உனக்கு என்ன வேலை?
16 நாள் வரைக்கும்.
தேர் ஓட்டுறவல ரதம் ஓட்டுற.
ஆமா, ஓட்ட என்னவன்
ஆமா,
ஆமா
ஓட்டணும்,
ஓட்டணும்.
ஆமா,
நிறுத்தணும்,
அப்படியே நிறுத்தணும்.
ஆமா, நிறுத்தணும்.
அங்கவே நிறுத்தணும். போன குதிரை தான்
ஓட்ட சொன்னாங்க,
குதிரை தான் ஓடு சொல்லி குதிரை சூத்துல கை விட சொல்ல.
குதிரைய குடும்ப சொன்னேன்.
குளிப்பாட்டு சொன்னீங்க, சூத்து கை விடாதீங்க விரிந்து சொன்னீங்க.
குதிரை சூத்துல கை கொடுத்தோம். உன்னை வலைய மட்டும் விதினா வலையில இருக்கிற தொலை என்ன சொல்ல.
என்ன சொல்ல உன்ன?
ஆமா, 18 நாள் சண்டை.
ஆமா, சண்டையில.
நேற்று 16 வரை நீ புடம் வந்து என்ன
ஆமா, என்ன புடான,
என்னடா
ஒரு புடுங்கணும் புடுங்கல,
என்ன புடுங்க
என்னடா
ஒரு இன்ச்சு நாத்து புடுங்க மாட்டேன்றது.
என்ன புடுங்கணும், என்ன புடுங்கணும்?
டேய், அவன் மரியாதை குறைவா பேசுறான் பாருடா.
ஆமாங்க,
என்னடா மரியாதை குறையுது பாருடா.
என்ன புடங்க? கத்தி எடுத்து சண்டை செய்தியா?
ஒண்ணு கிடையாதுங்க, ஒண்ணு கிடையாது, ஒண்ணு கிடையாது.
வில்லு எடுத்து சண்டை செய்தியா? கதை எடுத்து சண்டை செய்தியா? ஒருவனை வென்று இருக்கியா?
ஒண்ணு கிடையாதுங்க.
டேய் டேய், கொஞ்சம் மரியாதையா பேசுறா,
தக்காளி, ஏய் தக்காளி நாத்து புடுங்க தெரியாத மாமா, அங்க என்னடா வந்து புடுங்க போறோம்?
மரியாதையா பேசுறா. டேய், இவன் போய் என்ன சொல்றான் பாருடா, என்ன புடுங்கணும்னு
ரொம்ப கஷ்டம் அது. என்ன பண்ண
என்ன புடுங்கணும்?
அடிக்கிறாடா. டேய் டேய், அடிப்பா
என்ன சொல்றது? ஒரு டென்ஷனா இருக்கு.
ஏங்க ஏங்க இவன் எட்டி அடிப்பா
பழுகுது இவன்.
ஆறு மணிக்கு
டேய், யார்றவன் இவன்?
பழகுங்க. ஏய் பாண்டியா, அவன் விட்டா எட்டி அடிச்சிருவா போல சொல்றதுலயே.
டேய் டேய், யார்றவன் இவன்? வீராளி இல்ல. டேய், இங்க வந்து வீரத்தை காட்டுறானே, இந்த வீரத்தை அன்று தினத்தில அட துர்ச்சாதனன் திரௌபதியை துகிலுரிந்த போது, துர்ச்சாதனன் திரௌபதியை துகிலுரிந்த போது தூக்கு போட்டு தொங்கிடாமல் தலைகவிந்த தேது.
சும்மா போட மாட்டேன். அதான் பின்ன. ஆமா, அங்க காமி தான் நைட்டா.
நீங்க தூக்கு போட்டு தொங்கிடாம.
டேய் ஆடுறவன் டேய் வணங்க.
டேய்
ஓ அத சொல்லுங்க.
பொண்ணு ஐவருக்கும் தேவி ஐயா பத்தனி இந்த உலகம் முழுதும் உலக மாதாவாக கிராம தேவதையாக எத்தனையோ வகர சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
ஆமா, சாமி கும்பிட்டுக்கிறாங்க.
சித்திரை மாசம் வந்து ஆடி ஆவணி வரைக்கும் அப்படிப்பட்ட தெய்வத்தை பெண் தெய்வத்தை கொண்டு வந்து 60ஆம் படி ஏற்றி துர்ச்சாதனம் புடைய புடிச்சு இசுக்கிறான் துகிலு.
ஆமாங்க, ஆமா. ஏத்தி ஊருலாம் முடிச்சுங்கன்னு என்ன பண்ணானுங்க?
இவனுங்களாம் என்ன பண்றானுங்க? கத்தியத்து சண்டை போட்டியா வில்லெடுத்து சண்டை போட்டியான்னு கேட்கிறானே.
கேக்குறானே, என்ன பண்ணா?
இவன் என்ன பண்ணான் பார்த்தா பாருபடி
தலையை கீழே குஞ்சுங்கன்னு
எறும் போதா மண் ஏத்திருக்குது.
எறும்பு போதா
என்ன என்ன தான் 5 பேரும் இப்பெல்லாம் என்ன வந்து சொல்றான்.
கீழே குஞ்சு ஏந்தி வாங்க. அன்னைக்கு நம்ம தான் காப்பாற்றணும். அது தெரிஞ்சு உனக்கு.
என்ன காப்பாத்துன?
கலர் கலரா கொடுத்தாரு புடவைய.
சொல்லண்டா
கலர் கலரா.
ஓ நீங்க சொல்லுங்க.
நான் சொல்லண்டா என்ன காப்பாத்தின? டேய் துகில் கொடுத்து காப்பாத்தின.
ஆமா, என் பொண்டாட்டி சேலை கொடுத்த
ஓ இவர் பொண்டாட்டி நீ சேலை கொடுத்த.
இவரு ஜவுளி கடை போனாங்க.
ஆமாண்டா.
அவரு
ஏங்க அவன் மச்சான் பொண்டாட்டி அந்த பொம்பளை உன் தங்கச்சி.
ஆமா
அந்த ஆளு பொண்டாட்டிக்கு நீ சேலை கொடுக்குறன்னா நீ தமிழ்நாட்டு ஜவுளிக்கு டெக்டைல்ஸுக்கு ஓனரா?
கொடுக்குறா.
பர்றா பர்றா பர்றா.
நீ எதுக்கு பாலை கொடுப்பாங்க?
அண்ணனே மதி, அவன் யாரு? துறைய முதல் மிகுந்த கடை
முதல் கடை
கடை பெரியம்மா பசங்க.
என் பெரிய பிள்ளைங்க.
பங்காளி.
நாங்க யாரு?
நீ சித்தப்பா பிள்ளைங்க உங்களுக்கு ஒட்டா பங்காளி.
நாங்க 5 பேரு.
ஆமா
ஆமாங்க,
5 பேரு.
5 பேர்.
5 பேர் பொண்டாட்டியா
ஏன் பொண்டாட்டிய அவன் சுபா,
ஆமா இதுப்பா
ஓ அவசிப்பா 100
அவன் 100 பேர் இருக்கிறான்.
100 பேர் இருக்கிறான்.
பேர் பொண்டாட்டியா
அவன் 100 பேர் பொண்டாட்டிய நாங்க 5 பேர் வச்சுப்போம்.
பொண்டாட்டிய இப்போ
5 பேர் வச்சுப்பீங்க. ஏன் பங்காளிங்க?
நாங்க பங்காளி.
ஒரே பாடையில உக்காடுறவங்க.
ஏய்
கண்ணாடி, நான் செத்தா அவன் தலை கட்டிக்குவான்,
தலை கட்டிக்கிறோம். ஆமா,
தலை கட்டிக்குவான், தலை
அவன் செத்தா நான் தலை கட்டிக்குவான்.
நம்ம தலை கட்டிக்கிறோம்.
கட்டிக்குவான், இழுப்பான்.
ஏன் பொண்டாட்டிய அவன் இருப்பான், அவனுக்கு பொண்டாட்டிய நாங்க இருப்போம்,
அவசிப்பா
நாங்க இழுப்போம்.
ஓ பொண்டாட்டிய எவன் இருப்பான்.
எவன் இழுத்தா 105 பேர்ல நீ வந்தங்க.
ரைட்டுங்க.
இது எங்க பங்காளிக்குள்ள பரிமாற சம்பந்தம்.
ஓய் பொண்டாட்டி பரிமாறி பின்ன பண்ணுங்க.
அதேதான்.
எப்படி
ஏங்க உங்களா அறிவு இல்லை உங்களா?
டேய் யாடுறவன்
ஏண்டா
சொல்லுங்க
டேய்
அடையாள வீட்டுக்கு விருந்தாலே நீ ஏன் வந்த?
அவனுக்கு இவன் தலை கட்டுவான், இவனுக்கு அவன் கட்டுவான்.
உன்னை எதனா காட்டுமா?
கேட்டுமா?
சம்பந்தம் கட்டுறவன் யாரு?
இங்க வா. சம்மந்தம் ரொம்ப கட்டுறா. 2000 ரூபாய்க்கு துணி எடுத்தாந்து வச்சிடுறாங்க.
பஸ்ஸுன்ற.
ஐயர்கிட்ட 10 ரூபாய் கொடுத்துட்டு சுக்கலாம் படுத்தணும், சசி வரணும், சதுர்புஜம் சகிலா வரணும் அப்படின்றான் அவன்.
ஆமா.
ஆனா மறுநாள் அப்படியே உக்காந்துங்கிற 3 மூட்டை பச்சரிசி,
ஆமா உக்காந்துங்கிற பச்சரிசி
ஓஹோ.
ஒரு ஒரு ஆளும் நீ ஒரு ஆளு 10 கிலோ பண்டிகை தின்ற.
பன்னீர்
பகவானா பண்ணிக்கிட்டு
டேய் போடா
பண்டிகை தின்ன மாட்டாரா?
பன்னீர் சாப்பிட மாட்டாரு.
பன்னிகறி
சரி, வெள்ளாட்டு கறியா வச்சுக்கோ.
வச்சுக்கோ
உன் கறிக்கு வெள்ளாட்டு கறி கேடுதான்.
கூட்டமாக போட்டு சாப்பிடுறாங்க.
வெள்ளாட்டு கறி 1 கிலோ 900 ரூபாய், 10 கிலோ தின்றான்.
900 ரூபாய் விற்கிதுங்க. ஒரு ஆள் தின்ற
சும்மா வாடா
ஆமா.
எப்படியா என்ன பண்ண?
சும்மா வாடா. நகை அவன் வட்டிக்கு வாங்கி குட்டிக்கு வாங்கி இவனுக்கு தலை கட்டுவான்.
வா.
சும்மாவா?
ஆனா உனக்கு எனக்கு சண்டை இல்லை.
அஜரா
அந்த கண்ணனா இல்ல காண்டிவனா, அவன் என் கண்ணு எதிர அவனை காட்டு, அவன்
இதானே?
பரவாயில்லடா.
என்ன பின்ன அங்க போடுவானா?
இவன் வீரத்தை இங்க பாடுறான்டா, வீர காட்டுறான் பாடுறான்.
நீங்க உன்னை போட்டுருவான் பாருங்க.
ஏய் அர்ஜுனா, இப்பதான்டா உன்னை பார்த்தோன்னு எனக்கு ஒரு திருப்தி இருக்குது.
மாமா சரி
ஏன்னா சீக்கிரமா நான் கர்ணனை காட்டுறேன், நீ அவனை ஒரே வெட்ட வெட்டு.
தம்பி ஏன் உக்காரு.
சரி.
வெட்டு வெட்டின உடனே அதை ரெடியா வச்சிருக்கிறேன். வேட்டி துண்டு புடவெல்லாம் வச்சிருக்கேன். தலையை கட்டிட்டு மறுநாள் கறி சோறு சாப்பிட்டு தலை முடிச்சு போயிடுறேன்.
ஆஹா. அதேதான் முடிஞ்சு போச்சு.
ஏய் கண்டிப்பானே வாரோம் வாரோம் கர்ணன் இங்க வாரோம். கண்டிப்பானே வாரோம் வாரோம் கர்ணனை கண்ணால் பாரோம் பாரோம் கர்ணனை கண்ணால்.